இப்போ நம்ம அப்பா அம்மா எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசா இருக்கும்போது நம்மள மடியில வச்சுட்டு ஒரு வார்த்தை கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, நீ வளர்ந்து பெரிய ஆளாகி அப்பாக்கு இதை செய்வியா, அம்மாக்கு இதை செய்வியான்னு கேட்பாங்க. பாத்துருக்கீங்களா? உடனே நீ என்ன செய்வ? நான் நிறைய சம்பாதிச்சு தருவேன் நீ சொல்லுவியா? நீ கொடுத்துட்டியா? கொடுத்துட்டியா? கொடுக்கல. ஆனா அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். புரியுதா புரியலையா உனக்கு? அவங்கள பொறுத்தளவையில அதுக்கு அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நான் பெரிய ஆளாகி நான் நிறைய சம்பாதிச்சு உனக்கு தருவேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அடுத்த ஒரு வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுவாங்க? எனக்கெல்லாம் தர வேண்டாம், நீயே வச்சுக்கோ. ஆனா அந்த எண்ணம் நம்மகிட்ட இருக்கான்னு பாப்பாங்க. கரெக்டா இல்லையா? நீ பாத்திருக்கியா? காசை கொடுத்தா பிச்சைக்காரங்கள்ட்டயோ இல்ல கஷ்டப்பட்டவங்க நம்மள வச்சு கொடுக்க சொல்லுவாங்க, உண்டியல்ல நம்மள வச்சு போட சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன்? இந்த பண்பெல்லாம் நமக்கு வரணும். நம்ம பெருசா திங்க் பண்ணணும். எந்த தாய் தகப்பனும் தான் பிள்ளைங்க நல்லா சம்பாதிச்சு தனக்கு காசு கொடுக்கணும், தன்னை வாழ வைக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அவனை அவ பாத்துக்கிட்டா போதும், உன்னையும் நீ பாத்துக்கிட்டா போதும் தான் நினைப்பாங்க.